பழனிக்கு நிகரான ஒரு அதிசயம். போகர் உருவாக்கிய இரண்டாவது நவபாஷாண ரகசியம் பூம்பாறை Kuzhanthai Velappar. வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. நவபாஷாண சிலை என்றாலே நம் நினைவுக்கு வருவது பழனிமலை முருகன்தான். ஆனால் அதே பழனி முருகனை உருவாக்கிய சித்தர் போகர் பெருமான் தனது திருக்கரங்களால் உருவாக்கிய மற்றுமொரு நவபாஷாண சிலை எங்குள்ளது தெரியுமா? கொடைக்கானல் மலை முகடுகளில் மேகங்கள் தவழும் அழகிய கிராமமான பூம்பாறையில்தான் அந்த அதிசயம் நிகழ்கிறது. என்ன இந்த சிலையின் ரகசியம்? இரண்டே இடங்கள். ஒட்டுமொத்த இந்தியாவில் நவபாஷாணத்தினாலான முருகன் சிலைகள் இரண்டே இடங்களில்தான் உள்ளன. ஒன்று உலக புகழ்பெற்ற பழனி, மற்றொன்று இந்த பூம்பாறை Kuzhanthai Velappar. போகர் உருவாக்கிய அதிசயம். பழனி முருகனைப் போலவே Bogar Siddhar 81 மூலிகைகளைக் கொண்டு Navabashanam இன்று இந்த சிலையையும் வடித்தார். பழனி சிலையை விட இங்கிருக்கும் Kuzhanthai Velappar சிலை சற்று சிறியது என்றாலும் அதன் சக்தி அளப்பரியது. நோய் தீர்க்கும் அமுதம். நவபாஷாண சிலையில் பட்டு வரும் பால் மற்றும் அபிஷேக தீர்த்தங்கள் சகல நோய்களையும் தீர்க்கும் அருமருந்தாக பக்தர்களால் போற்றப்படுகிறது. ஏன் பூம்பாறைக்குச் செல்ல வேண்டும்? குழந்தை வடிவம். அருணகிரிநாதரை அரக்கியிடமிருந்து காக்க முருகன் கைக்குழந்தையாக வந்து விளையாடிய தலம் இது. இவரை தரிசித்தால் வீட்டில் குழந்தைகளின் குறைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. மேற்கு நோக்கி முருகன். பெரும்பாலான கோயில்களில் முருகன் கிழக்கு நோக்கி இருப்பார். ஆனால் இங்குள்ள வேலப்பர் மேற்கு நோக்கி அமர்ந்து அருள் பாலிப்பது மிகவும் அபூர்வமான ஒன்று. அமைதியின் இருப்பிடம். 3000 ஆண்டுகள் பழமையான இக்கோயில் கொடைக்கானலின் நெரிசலிலிருந்து விலகி ஒரு தெய்வீக அமைதியையும் மன நிம்மதியையும் வழங்குகிறது. முருகன் யாரை அழைக்கிறாரோ அவர்களால் மட்டுமே இந்த நவபாஷாண சிலையை தரிசிக்க முடியும் என்பார்கள். நீங்கள் இன்னும் இந்த தலத்திற்குச் செல்லவில்லை என்றால் உங்கள் அடுத்த ஆன்மீகப் பயணம் பூம்பாறையை நோக்கி இருக்கட்டும். அமைவிடம். கொடைக்கானலிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் பூம்பாறை கிராமம் அமைந்துள்ளது. இதுபோன்ற ஆன்மீக தகவல் அறிய ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.